ஜெய்
ஜெய், வா வா வா.
அக்கா, ஜெய் அக்கா, அக்கா.
இருமா, வா.
நம்ம கொஞ்ச நேரம் இங்கேயே ஒளிஞ்சுக்கலாம்க்கா, சரியா? என்ன இது?
என்ன இதெல்லாம்?
பார்க்க ஏதோ ஹாஸ்பிட்டல் ரிப்போர்ட்ஸ் மாதிரி இருக்குக்கா. என்ன இது?
கேமரா. என்னது இது?
ஆன் பண்ண.
Hello sir, how are you?
உட்காருங்க.
உங்க மிஸ்ஸஸ் எங்க? ஆளையே காணோம்.
Anything serious?
ஆக்சுவலா விஷயம் என்னன்னா மேஜர் சார், நீங்க சடனா ட்ரீட்மெண்ட்டுக்கு வர்றத கொஞ்ச நாளாவே நிறுத்திட்டீங்க. உங்களோடது ரொம்ப ரேர் கேஸுங்கிறதுனால நானே பர்சனலா உங்க வீட்டுக்கு வந்திருக்கேன்.
ஓஹோ.
இப்ப நான் சொல்ல போற விஷயம் உங்க ஹெல்த் கண்டிஷனை பத்தி. ஒரு சின்ன வீடியோ எடுத்து அதை உங்களுக்கு காமிக்கிறேன். அந்த வீடியோ உங்களுக்கு ஃபியூச்சர்ல ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். She is Priya, junior doctor.
Hello sir.
நீ வீடியோ எடு.
Okay madam.
இப்ப நான் சொல்ல போற விஷயத்த நீங்க ரொம்ப கவனமா கேட்கணும். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு வார்ல உங்க தலையில புல்லட் இறங்கிடுச்சு. நாங்க ஆபரேஷன் பண்ணியும் எங்களால அந்த புல்லட்டை எடுக்க முடியல. Really sorry for that.
So <laughs> நான் செத்து போயிடுவேன்னா? ஆ
No no no, just உங்களோட பிபி ஃப்ளக்சுவேட் ஆகுற டைம்ல மட்டும்தான் பிரசன்ட்ல நீங்க இருக்கிற சிச்சுவேஷன்ல இருந்து பாஸ்ட் சிச்சுவேஷனுக்கு மாறி போய் உங்க எதிர்ல யார் இருந்தாலும் அவங்கள உங்களோட எதிரியா நீங்க நினைச்சு அவங்கள நீங்க அட்டாக் பண்ற சான்சஸ் ரொம்ப நிறைய இருக்கு.
ஓ, அப்போ இதுக்கு சொல்யூஷன்?
உங்க ப்ராப்ளம்க்கான சொல்யூஷன் உங்க கையில தான் இருக்கு. நீங்க எந்த மாதிரி சிச்சுவேஷன்லயும் காமா கூலா இருக்கணும். யோகா மெடிடேஷன்லாம் செஞ்சீங்கன்னா கொஞ்ச நாள் ஆனாலும் நீங்க சீக்கிரம் கியூர் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்கு. ஓகே சார், இது உங்க medical reports.
ம்
Priya, it's your camera.
இந்தாங்க madam.
ம் ம்
Okay sir, take care.
அக்கா சீக்கிரம் எடுத்து வைக்கா, எல்லாத்தையும் பழைய மாதிரி வச்சிடலாம். அந்த புக்கு அந்த புக்கு கூட. சரி வாக்கா.
சாரி சாரி, நீங்க இருக்கீங்கன்னு தெரியாது, இல்லைன்னா வந்திருக்க மாட்டேன் நான். சாரி, என்னை மன்னிச்சிடுங்க, எதுவும் நினச்சிக்காதீங்க. கையெடுத்து கும்பிட்றேன். இவ்வளோ மன்னிப்பு கேட்டு கூட மன்னிக்காம இருக்கீங்களான்னா, ஐயோ என்ன என்ன மாட்டி விடுற பிளான்ல இருக்காங்க போல. உங்க காலை பிடிச்சி கேட்குற, போலீஸ்க்கு மட்டும் புடிச்சு குத்துறாதீங்க, என்னை விட்டுருங்க. பக்கத்து வீட்டுக்கு போயிட்டு அங்க சில செட்டப் பண்ணி நான் எடுத்துட்டு வந்து வித்துடுறேன். அதை நம்ம பாதி பாதி பிரிச்சுக்கலாம். ப்ளீஸ் என்னை விட்டுருங்க, என்னை புரிஞ்சுக்கோங்க. Hello hello, excuse me. Hello, ஏய் அம்மாடி செத்துட்டாங்க. இதுக்கு எனக்கு எந்த சம்மந்தம் இல்லை, எனக்கு எதுவும் தெரியாது இதை பத்தி. ஐயோ இங்க இருக்கக்கூடாது, போயிடலாம். ஐயோ இங்க இருக்கக்கூடாது, போயிடலாம் போயிடலாம் போயிடலாம். ஐயோ பக்கத்து வீட்டுல கொல்லாச்சா கூட இங்க வர மாட்டேன், இதுக்கு எனக்கு எந்த சம்மந்தம் இல்லை. என்ன விடுங்க. ஃபிகரா நீங்க?
ஏய், என்ன தாண்டி காத்தே வெளியே போகாது. நீங்க எப்படிடா வெளியே போவீங்க? நீங்களா வெளியே வந்துட்டீங்கன்னா ஒரே வெட்டு, இல்லன்னா வேட்டையாடி வேட்டையாடி தெருநாய் மாதிரி சாகடிப்பேன். மரியாதையா வெளியே வாங்க. வெளியே வாங்கடா டேய்.
ஹலோ லேடிஸ், வெளியே எவனோ கூப்பிடுறான், நான் போய் என்னன்னு பார்த்துட்டு வரேன்.
ஏய் ஏய், வெளிய போகாத.
ஏய், கை விடுங்க, நான் அந்த மாதிரி ஆள் கிடையாது.
மூடிட்டு இங்கே உட்கார்றா.
டேய் பண்ணி முஞ்சு வாய, அது பாட்டு இல்லடா வேட்டு. அங்க போனேன்னா
ஏய், என்கிட்ட ஒண்ணுதான் இருக்கு.
ஏய்
ஏய், அது அதை பத்தி நான் சொல்லல, என்கிட்ட இருக்க வாழ்க்கையை பத்தி சொன்னேன் நான்.
ரெண்டு பீஸ் ஆயிடுவாடா பண்ணி. என்னடா நீ பாக்கறதுக்கு எருமைக்கு வேஷம் போட்ட மாதிரி இருக்க.
பன்னி எருமெல்லாம் ஒத்துக்க மாட்டேன். ஏய், I am the most eligible bachelor.
ஏய்
திருடனா எனக்கு மட்டும் கோவம் வந்துச்சுன்னா பாருங்க, பாரு ஒன் சைடு ஆயிடும்.
திருட்டு பையன் தானே ஹீரோ மாதிரி பில்டப் பண்ணிக்கிட்டு இருக்க.
அக்கா, இந்த எரும மாடை விட்டு தள்ளு. நம்ம ஜெய்ய எப்படிக்கா காப்பாத்துறது சொல்லுக்கா.
டேய், உன்கிட்ட ஏதாவது இருக்கா? இருந்தா கொடு.
அடியே, நீ கேட்டனா என் பாடியில் இருக்கிற லிவரு கிட்னி எல்லாத்தையுமே தருவேன்.
ஏச்சி நிறுத்துடா.
ஓ, இதெல்லாம் வேணாமா? அப்ப சரி.
இது இல்ல, ஏதாவது காயின் இருந்தா கொடு.
ஓ, சில்லறையா? அப்படி கேளு அப்போ. அட, நான் தான் சில்லற பயப்புள்ளனா என்னை விட சில்லற பசங்களா இருக்காங்களா? புடி, இதை புடி வச்சுக்கோ. நீ நான் ரொம்ப யோசிக்கிறா, என்ன பண்ண போற அந்த காயின் வச்சு? டாஸ் போறதுக்கு கிரிக்கெட் மேட்ச் கூட நடக்கலையே. என்ன பண்ண போறா?
ம்,
ஏய், welcome to my world.
சூப்பர்க்கா, Super.
இதுக்கப்புறம் கிரவுண்டு எந்துதான், பேட்டிங்கும் எந்துதான். ஏய், வெளியில எல்லாமே சிக்ஸ் தான். ஏய்,
உனக்கு தான் சொல்றேன்.
ஏய்
திருட திருட
டேய்
வெளிய
வந்திருக்கேன்,
வேணாண்டா.
போகாதடா, சொன்னா கேளு.
எல்லாத்தையும் அடிச்சுக்கிட்டு போய்கிட்டுவேன். டகட டகடட. ஏய் ஏய், திருட திருட வந்திருக்கேன், எல்லாத்தையும் லூட் பண்ணிட்டு போயிடுவேன். ஏய், ஆ ஆ ஆ இதை மட்டும் ஏன் ஒண்ணும் எத்து போட்டுக்கடா. ஆ, வர வர உங்ககிட்ட தான் வரேன்.